தமிழக விவசாய பட்ஜெட் ஏமாற்று பட்ஜெட் எந்தவித நீர்ப்பாசன திட்டங்கள் எதுவும் இல்லாத பட்ஜெட் தேசிய நதிகள் ஒருங்கிணைப்பு தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள கூலாங்குடியிருப்பு எஸ் எஸ் கார்டன் பகுதியில் தமிழகம் தழுவிய விவசாயிகள் மகாசபை கூட்டமானது நடைபெற்றது முன்னதாக பள்ளி மாணவ மாணவிகளின் சாரணர் அணிவகுப்பு வேளாண் தொழிலை ஊக்கப்படுத்தும் கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட கிராமிய நிகழ்ச்சிகள் நடத்தி ஊர்வலமாக அழைத்து வந்தன இது கான்பூரின் கவனத்தை ஈர்த்தது இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் மகாசபை கூட்டம் நடைபெற்றது இதில் தேசிய தென்னிந்திய நதிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஐயா கண்ணு மற்றும் தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் உள்ளிட்ட விவசாய சங்கங்களைச் சேர்ந்த தலைவர்களும் பஞ்சாப் ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த தேசிய ஒருங்கிணைப்பாளர்கள் காக்கா சிங் கோத்ரா சுஜித் சிங் ஹோத்ரா அபிமன்யூ குகார் லக்வீந்தர் சிங் ஆலுக் உள்ளிட்ட விவசாய சங்கங்களைச் சேர்ந்த தலைவர்களும் பங்கேற்றனர் இந்த கூட்டத்தின் போது விவசாய பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார நிர்ணய விலை சட்டத்தை மத்திய அரசு இயற்ற வேண்டும் வனவிலங்குகளால் பாதிக்கப்படும் விவசாய பயிர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பனிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தேசிய தென்னிந்திய நதிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஐயாக்கண்ணு கூறுகையில் விவசாய விளை பொருட்களுக்கு இரண்டு மடங்கு லாபத்தை ஈட்டி தருவதாக மத்திய அரசு தெரிவித்த நிலையில் குறைந்தபட்ச ஆதார நிர்ணய விலையை கூட நிர்ணயம் செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை விவசாய தொழில் செய்யும் அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் பென்ஷன் வழங்க வேண்டும் வனவிலங்குகளால் சேதப்படுத்தப்படும் விவசாய நிலங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்த தமிழக அரசு வெளியிட்டுள்ள விவசாய பட்ஜெட் ஆனது விவசாயிகளை ஏமாற்றும் பட்ஜெட் எனவும் எந்தவித நீர்ப்பாசன திட்டங்கள் எதுவும் இல்லாத பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் உள்ளதாகவும் தெரிவித்தார் இந்த கூட்டத்தில் நெல்லை மண்டல தலைவர் செல்லதுரை அனைவரையும் வரவேற்று பேசினார் ஓய்வு பெற்ற வேளாண் அதிகாரி ஷேக் முஹைதீன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் இந்த கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் கலந்து கொண்டனர் முடிவில் செயலாளர் மாடசாமி நன்றி கூறினார் தமிழ்நாடு பட்ஜெட்ல எங்களுக்கு லாபகரமான விலை கொடுக்கறதுக்கு தமிழக சர்க்காருக்கு அதிகாரம் இருக்கா ஏன்னா ஏமாற்றலாம் ஸ்டாலின் ஐயா என்கிட்ட சொல்லலாம் என்ன சொல்லலாம் நாலாயிரம் கரும்புக்கு தரேன் ஏன்னா இரநூறுவா முந்நூறுவா ஏற்றி கொடுக்கலாம் இப்போ இப்போ எட்டாயிரத்து எண்ணூறுவா கொடுக்குமா மோடி சொன்ன எட்டாயிரத்தி எண்ணூறுவா கரும்பு கொடுத்துட முடியுமா மோடி சொன்ன ஐயாயிரத்தி ஐநூறுரூவா நெல் கொடுத்துட முடியுமா முடியாது அதெல்லாம் காஸ்ட் அண்ட் ப்ரைஸ் கமிஷன் டெல்லியில் இருக்குது இந்த பட்ஜெட்டில் இவங்க சொல்லியிருக்கிறது எங்களுக்கு தடுப்பணை கட்டுவதை பற்றி சொல்லியிருக்கணும் எங்களுக்கு எல்லா இடத்துலையும் தண்ணி வேஸ்ட்டாக போய் கடலில் உளுந்து வெள்ளை நீர் அதே அங்கங்கே தடுப்பணை கதல் எண்ணை கட்டுற பற்றியெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் விவசாயிக்கு இல்லை அதே போல் விவசாயிக்கு இந்த நூறு நாள் வேலையை பற்றி சொல்லியிருக்கணும் அதே போல் அங்கே பன்றி காட்டு பன்றி மான் மான் யானை புலி இதெல்லாம் வந்து அக்கிரமம் பண்ணுது அதை பற்றியெல்லாம் எங்கள் இதில் வரணும்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றுமே வரல எல்லாம் விவசாயிகளுக்கு பாதுகாப்பான விஷயத்த சொல்லாமல் மற்றபடி எல்லாம் சொல்லி எங்களுக்கு என்ன ப்ரோஜனம் இருக்குது அதையும் சொல்லணும்ல பாதுகாப்பான விவசாயிக்கு எங்களுக்கு பாதுகாப்புக்குவா ஒன்றுமே சொல்லுங்க தான் வருத்தமே நேரடியாக வாய்ந்திருக்கிறோம் மத்திய அரசு பிரதமர் இவர்களோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை கொண்டிருக்கிறது மிக நெருக்கடி மிகுந்த பணி சுமை அங்கு நடந்து கொண்டு